பசுமை அகர்லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கர் உள்ளது நிலத்தில் பார்த்திங்கன்னா கரும்பு செய்யப்பட்டுள்ளது மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம் நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸ் உள்ளது தார் ரோட் ஃபேஸில் நிலம் அமைந்துள்ளது இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்திரை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நபரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்